ஆனா இடைக்காலத்துல ஒரு குளறுபடி நம்ம சமுதாயத்துல வந்தாச்சு. அது காரணத்தெல்லாம் நாம யோஜனை பண்ண வேண்டியதில்லை. ஆனா வந்தாச்சு. வந்ததுனால நாம வீழ்ந்தோம். என்ன அந்த குளறுபடி? நம்முடைய சொந்த சமுதாயத்துல வந்தது தீண்டாமை எண்ணம், ஏற்ற தாழ்வு உணர்வு. இது நம்முடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சது. இந்த அஞ்சு விரல்ல எதுவுமே ஒரு விரல் இன்னொரு விரல் மாதிரி இல்லை. ஆனா இந்த அஞ்சும் சேர்ந்தால் மட்டும்தான் இந்த கரத்துக்கு சக்தி. அதனால நம்முடைய சமுதாயத்துல இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்னலாம் இருக்கோ, வேற்றுமைகள் என்னென்னலாம் இருக்கோ, அது ஒற்றுமையினுடைய வெளிப்பாடு. அப்படிதான் நாம எடுத்துக்கொள்ளணும். அது அதை வைத்துக் கொண்டு ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது அது அறிவுபூர்வமானது இல்லை. நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சது தீண்டாமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நம்முடைய மூன்றாவது அகில பாரத தலைவர் அவர்கள் பூனேல அங்கே நடந்த வசந்த வியாக்கியான் மாலாங்கிற தொடர் சொற்பொழிவுல உரையாற்றுற சமயத்துல ஒரு ஒரு விஷயம் சொல்றார். தீண்டாமை மா பாவம், தீண்டாமை பாவம் இல்லை என்று சொன்னால் உலகில வேறு எதுவும் பாவம் கிடையாது. It should go lock, stock and barrel. Untouchability is a sin. அப்படி அவர் அந்த கூட்டத்துல பேசுறப்போ குறிப்பிட்டார். இதுதான் ஆர் எஸ் எஸ் நிலைப்பாடு. அதனால தீண்டாமை வேறு ஏற்றத்தாழ்வு வேறும் வேறடி மண்ணும் இல்லாம நம்ம நாட்டில நாம போக்கணும், நம்ம சமுதாயத்தில இருந்து போக்கணும். அது நம்முடைய குறிக்கோள். இது ஒரு விஷயம் நாம எடுத்துக்கொள்வோம். நம்ம வாழ்க்கையில நாம என்ன கடைபிடிக்கணும்? ஏற்றத்தாழ்வு கடைபிடிக்க மாட்டோம், தீண்டாமை கடைபிடிக்க மாட்டோம். நம்ம நம்ம கிராமங்கள்ல இருக்கிற எல்லா கோவில்களும் எல்லாருக்கும் பொது, எல்லாரும் வழிபாடு செய்யறதுக்கு கோவில்கள் திறக்கப்பட வேண்டும். இன்னும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கிராமங்கள்ல இன்னும் கோவில்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு அனுமதி இல்லை கிராமங்கள்ல. இது உண்மை, ஏற்றுக்கொள்ள வேண்டும், மாறணும். இது மாற்றுவோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு பணிபுரிகின்றோம் சங்கத்தினுடைய சுயம் சேவகர்கள். இதுல நாம அத்தனை பேரும் இணைந்து கொள்ளணும். தன்னிலிருந்து மாற்றம் கொண்டு வர வேண்டும், நம்முடைய குடும்பத்திலிருந்து மாற்றம் கொண்டு வர வேண்டும். நம்ம கிட்ட தீண்டாம கிடையாது, நம்முடைய குடும்பத்துல தீண்டாம கிடையாது. இது இந்த எடுத்துக்காட்டு மூலமா சமுதாயத்துல தீண்டாமைய வேறும் வேரடி மண்ணும் இல்லாம நீக்கணும். மயான பொதுவாகணும், நீர்நிலைகள் பொதுவாகணும். இந்த மூணு விஷயங்களை ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அகில பாரத தலைவர் டாக்டர் மோகன்ஜி பாகவத் அவர்கள் பேசுறப்போ குறிப்பிட்ட விஷயம் இது. அதனால இந்த ஒரு விஷயத்தை இந்த நூற்றாண்டு சமயத்துல நாம செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம்.